Welcome to my channel. ஒரு மாங்காய் எடுத்து இந்த மாதிரி செதில் செதிலாக தோல் எடுத்துட்டு கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். இதை வந்து இப்போ நம்ம வேக வைக்கணும். இந்த அளவுக்கு ஜலம் விட்டுருக்கேன். அதாவது இது வேகிற அளவுக்கு. இது வேகட்டும் கொஞ்சம். ஓரளவு வெந்தாச்சு. இப்போ கொஞ்சம் மஞ்சள் பொடியும் கல்லுப்பும் ஆட் பண்ணிக்கிறேன். வெல்லம் போட்டுக்கிறேன். இந்த வெல்லம் கொஞ்சம் தண்ணி விடும். இதோட சேர்ந்து எல்லாம் இந்த வெல்லம் கரையிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இந்த வெல்லம் வந்து உங்களுக்கு உங்களுடைய இனிப்பு சுவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நீங்கள் ஒரு கப் அளவுக்கு அளந்து இந்த மாங்காய் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு கப் அளவு வெல்லம் போட்டுக்கோங்க. இல்லை உங்களுக்கு ஸ்வீட்னஸ் ரொம்ப வேண்டாம் அப்படின்னா அரை கப் போட்டுக்கோங்க. அறுசுவையும் இன்றைக்கி நம்ம உடம்புல சேரணும். இந்த எல்லா சுவைகளுடைய குணங்கள் மாதிரி எல்லாமே கலந்துருக்கும். அதை வந்து நம்ம சரி பண்ணி பேலன்ஸ் பண்ணி இந்த வருஷம் ஃபுல்லாக நம்ம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணியிருக்கு இந்த மாதிரி. இந்த அறுசுவையில் நம்ம இப்போ என்னென்ன சுவை சேர்த்துருக்கோன்னா, மாங்காய் புளிப்பு சேர்த்தாச்சு, வெல்லம் போட்டிருக்கோம் இனிப்பு, மஞ்சப்பொடி, துவர்ப்பு, உப்பு, உவர்ப்பு, இது நாலு சுவையும் இப்போ நம்ம இதில் ஆட் பண்ணிட்டோம். இன்னும் காரமும் கசப்பும் சேர்க்கணும். இது ஓரளவு வேகட்டும். நான் இறக்கிக்கிறேன் இதை. இதில் நெய் சேர்த்துக்கோங்க, மெல்ட் ஆகட்டும். பச்சை வேப்பம்பூவை இன்றைக்கி ஒரு நாள் தான் நம்ம சேர்த்துப்போம். பச்சை வேப்பம்பூ, மிளகாய் தேவையான அளவுக்கு மட்டும் வேப்பம்பூ ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு போடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. தேவைப்பட்டால் நீங்கள் கடுகோ ஜீரகமோ கூட இதோட தாளித்து போட்டுக்கலாம். ஆஃப் பண்ணிக்கிறேன். இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.